பில்லி கிரகம் ஒருமுறை சொன்னார், தேவன் நமக்கு இரண்டு கைகள் கொடுத்துள்ளார், ஒன்றை பெறுவதற்கும் மற்றொன்றை வழங்குவதற்கும். இந்த வாசகம் எதை குறிக்கிறது என்றால், தேவன் எப்பொழுதும் நம்மிடம் பேசிக்கொண்டே இருக்கின்றார் என்பதை நினைவூட்டுகின்றது. நாம் தான் அந்த குரலை கேட்க தயாராக வேண்டியவர்கள். நம்மில் பல பேருக்கு தேவன் நம்மிடம் பேசுகிறாரா இல்லையா என்பதில் குழப்பம் இருக்கும். நம்மிடம் தோன்றும் எண்ணங்கள் நம்முடையதா, இல்லையெனில் தேவன் வழிகாட்டுகின்றாரா என்ற சந்தேகம் வரும். இப்பொழுது தேவன் நம்மிடம் பேசுகிறாரா என்பதை தெரிவிக்கும் 5 அறிகுறிகளை உங்களிடம் பகிர விரும்புகின்றேன். இதன் மூலம் நீங்கள் இனிமேல் தேவனுடைய குரலை சந்தேகிக்க வேண்டியதில்லை. ஒன்றாவது காரியம், ஒரு வலிமையான உள்ளுணர்வு. தேவன் பல நேரங்களில் நம் இருதயத்தில் ஏற்படும் உறுதியான உணர்வுகள் மூலமாக பேசுகின்றார். நீங்கள் என்றாவது ஒரு ஆழமான உணர்வை பெற்றுள்ளீர்களா? அது யாருக்கும் புரியாததாக இருந்தாலும் அது தேவனின் குரல். உங்களை பாதித்த ஒருவரை மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதா? அல்லது ஒரு புதிய வேலை அல்லது ஒரு தொண்டு பணிக்காக ஈடுபட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதா? இந்த உணர்வு திடீர் என்று வந்து போய்விடவில்லை என்றால் அது தேவன் உங்களிடம் சொல்கின்றார் என்பதற்கான அறிகுறி. நீங்கள் அவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றும் போது அவர் உங்களுக்கு சமாதானத்தையும் அவரை நீங்கள் எதிர்த்து நிற்கும் போது குழப்பத்தையும் தருகின்றார். இரண்டாவது காரியம், வேதாகமம் உங்கள் நிலையை பற்றியே பேசுவது போலிருக்கும். தேவன் நம்மிடம் பேசும் முக்கியமான வழி வேதாகமம். நீங்கள் என்றாவது வேதாகமத்தை தெரிந்தவுடன் அதில் உள்ள வசனம் நேராக உங்கள் நிலையை பற்றி பேசுவது போல உணர்ந்தது உண்டா? உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு வசனத்தை பார்க்கலாம். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10வது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கின்றேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த வசனம் மற்றவர்களுக்கு அல்ல, இது தேவன் உங்களுக்கே நேரடியாக சொல்லும் வார்த்தை. நாம் வேதாகமத்தை வாசிக்கும் போது தேவன் நமக்கு ஆறுதல் தரும் வார்த்தைகளையும் வழிகாட்டுதலையும் சில நேரங்களில் தவறுகளையும் திருத்த சொல்லுவார். அவர் அதிகம் பேசும் நேரம் நாம் அமைதியாக அவர் வார்த்தையை படிக்கின்ற நேரம். மூன்றாவது காரியம், எதிர்பாராத விதமாக வழிகள் திறக்கப்படும். சில நேரங்களில் தேவன் நம்மிடம் சூழ்நிலைகள் வழியாக பேசுகின்றார். நாம் எதிர்பார்க்காத வழிகள் திடீர் என்று திறக்கலாம், அல்லது நாம் சரியாக இருக்கும் என்று நினைத்த வழிகள் தடைப்படலாம். நீங்கள் பலமுறை முயற்சி செய்தும் ஒரு காரியம் நடைபெறாமல், ஆனால் எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு வந்ததா? அது தேவனின் தெய்வீக செயலாகும். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகின்றது, ஒருவனும் பூட்டக்கூடாதபடிக்கும் திறக்கிறவரும் ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கும் பூட்டுகிறவருமாயிருக்கின்றவர் சொல்லுகிறதாவது, ஒரு வழி அடிக்கடி உங்கள் முன் மூடப்படுகிறதானால் தேவன் உங்களுக்காக இன்னும் சிறந்ததை செய்ய காத்திருக்கின்றார் என்பதற்கான அறிகுறி. அல்லது ஒரு வழி தானாகவே திறந்தால் அது தேவன் உங்களுக்கான வழியை திறக்கின்றார் என்பதற்கான அறிகுறி. நான்காவது காரியம், நல்ல அறிவு மற்றும் நல்லவர்கள் சொல்வது உறுதியாக தேவன் நம்மிடம் பேசும் இன்னொரு வழி, நம்பிக்கை உள்ள நல்ல மனிதர்களின் மூலம் ஒருவரிடமிருந்து நீங்கள் கேட்ட வார்த்தைகள் நீங்கள் ஏற்கனவே உங்கள் மனதில் எண்ணியதோடு பொருந்திருந்தால் அது தேவன் உங்களிடம் பேசும் ஒரு வழி. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் வீழ்ந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். ஆனால் கவனமாக இருங்கள், யாராவது சொல்வது வேதாகமத்திற்கு எதிராக இருந்தால் அது தேவனிடமிருந்து வருவதில்லை. ஐந்தாவது காரியம், உள்ளத்தில் அமைதியோ அல்லது குழப்பமோ. தேவன் நம்மிடம் நம் உள்ளத்தின் மூலமாக பேசுகின்றார். நம் உள்ளத்தில் ஏற்படும் அமைதி அல்லது கலக்கம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான வேத சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஒரு முடிவு எடுக்க ஜெபிக்கும் போது உடனே அமைதியாக தோன்றினால் அது தேவன் சொல்வதற்கான அடையாளம். ஆனால் பயம், குழப்பம், கலக்கம் போன்ற உணர்வுகள் வந்தால் அதை இப்போது செய்ய வேண்டாம் என்ற பரிசுத்த ஆவியானவரின் எச்சரிக்கை. தேவன் பேசும்போது குழப்பம் இருக்காது, சமாதானமாகவும் மற்றும் தெளிவாகவும் இருக்கும். தேவன் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கின்றார். நாம் கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அவர் நம்மிடம் இந்த 5 வழிகளில் பேசுகின்றார். மனதில் ஏற்படும் உணர்வுகள், வேதாகம வசனங்கள், நடந்த நிகழ்வுகள், நல்லவர்களின் அறிவு, உள்ளத்தில் ஏற்படும் அமைதி. இன்று நீங்கள் உங்களிடம் கேளுங்கள், தேவன் என்னிடம் பேசுகிறாரா, நான் கேட்க தயாராக உள்ளேனா என்று. இந்த 5 காரியங்கள் தேவன் உங்கள் உள்ளத்திற்குள் பேசினால், மேலும் இப்படிப்பட்ட தேவ நம்பிக்கை, நோக்கம், தேவனின் குரல் ஆகியவற்றை பற்றி மேலும் அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமேன்.